தூத்துக்குடியிலே துப்பாக்கி சூடு, ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிராக போராடிய மக்கள் பெரும் பெரும் வண்டிகளின் மீது, பாரவந்த லாரிகளின் மீது, வாகனத்தில் மீது ஏறி நின்று தொலைதூரத்திலே குறிபார்த்து சுடக்கூடிய சினைப்பர் என்கிற துப்பாக்கியை முன்கூட்டியே நீ தயாராக வைத்திருந்தது எப்படி? சுட்டுக் கொல்றா என்று உத்தரவு பிறப்பித்த அயோக்கிய பய எவன்? டேய், எடப்பாடி ஸ்டாலின் ஆட்சியில தப்பிக்கலாம். ஒரு நாள் இந்த மகன் பிரபாகரன் மகன் உட்காரும் போது அவன் எந்த கொம்பனா இருந்தாலும் தூக்கு வேண்டாம். நான் எவன்டா உத்தரவு போட்டவன்? என் தம்பி அஜித் செத்துட்டான். எல்லாரும் பெத்த தாய் தந்தை கூட பிறந்தவன் மறந்தாலும் இந்த மகன் மறந்து போயிடுவன் மட்டும் நினைக்காத. பிறந்த மண்ணிலிருந்து சொல்றேன், ஒரு நாள் எந்த கொம்பாதி கொம்ப உத்தரவு போட்டான், யாரா அடிச்சு கொல்ல சொன்னது, தூக்கி வெளுக்கல, நான் நல்லா ஆத்தாளுக்கு அப்பனுக்கும் பிறக்கலடா.